தமிழரசு கட்சி சார்பாக கரைச்சி பிரதேச சபை பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் நியமன பத்திரங்களை இருந்து நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம் மிக முக்கியமான வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் ஒரு முக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்ற கிருநொச்சி மாவட்டத்தினுடைய மிக பிரதானமான கரைச்சி சபையும் பச்சிலப்பள்ளி பிரதேச சபையும் சிறப்பு வாய்ந்தவை கடந்த காலத்தில் நாங்கள் அந்த இரண்டு சபைகளுக்கூடாக ஆட்சிகளை நடத்தியிருந்தோம் மக்களுடைய பேராதரவோடு இம்முறையும் மீண்டும் முழுமையான ஆசனங்களோடு வெற்றி பெற்று பூரணமாக அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து மக்களுக்கான பணிகளை ஒரு உள்ளூர் அதிகார சபை என்ற வகையிலும் ஒரு சிற்றரசு என்ற வகையிலும் நேர்மையோடும் தூய்மையான கரங்களோடும் உண்மைத்தன்மையோடும் எங்களுடைய ஆட்சியை நடத்துவதற்கான ஆணையை மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான இன்றைய நாள் பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம் மிக முக்கியமாக இலங்கை தமிழிசு கட்சியினுடைய வெற்றி கிளிநொச்சியில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நியமன பசுகிற தாக்கல்கள் எங்களுக்கு சிறப்பானதாக அமைந்திருக்கிறது